Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு அவசர கருப்பு சட்னி தான் அரைக்க போகிறேன். என்னங்க இது கருப்பு சட்னிங்கிறீங்க அப்படிங்க சொல்கிறீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கள் அம்மாவோட அம்மா, அதாவது எங்கள் பாட்டியோட ரொம்ப ஃபேவரட் சட்னி. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அந்த கதையை எங்ககிட்ட சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்துட்டு அவசரத்தில் வந்துட்டு அப்போல்லாம் வந்து விளக்கு தானே, கரண்ட்டு கிடையாதுல்ல. அப்போ வந்து அவங்களோட பாட்டி காலத்தில், எங்கள் அம்மாவோட பாட்டி காலத்தில் வந்து இந்த சட்னி வந்து அரைப்பாங்களாம், அம்மியில் அரைப்பாங்களாம். இப்போ நான் அதை வந்துட்டு இப்போ நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். என்கிட்ட அம்மி இல்லைங்க, மிக்சியில் அரைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறது பார்த்தலாம். சின்ன வெங்காயம், சின்ன சின்னோண்டு வெங்காயமாக இருக்குது, உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு 15-20 வெங்காயம் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சும்மா இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு கடுகு, சும்மா உளுத்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு தக்காளி, காஞ்ச மிளகா ஒரு 7 காஞ்ச மிளகா இருக்குது, உப்பு, நல்லெண்ணெய் இது வதக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு சூப்பர் சூப்பரான வந்துட்டு கிராமத்தில் உள்ள சட்னி, கிராமத்தில் செய்கிற சமையல்லாம் உங்களுக்கு நான் அப்பப்போ உங்களுக்கு நான் வந்துட்டு வீடியோ போடுவேன். அதை வந்து நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிதா சுலாங்கிறத மறந்துடாதீங்க, ஓகேவா? <laughs> சரி, ஓகே, வாங்க இப்போ சட்னி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். இந்த பாருங்கள், எண்ணெய் ஊற்றிக்கலாம். வதக்கிறதுக்கு தகுந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க, அவ்வளோதான். நம்ம அதுக்கப்புறம் வந்து இது வந்து சட்னியை தாளிக்க போகிறது கிடையாது, இப்போ வதக்கிறதோட சரியாக போயிடுச்சு. அதனால் வந்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த காஞ்ச மிளகாவை போட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துடணும். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை தான் வந்துட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துடணும். ஃபஸ்ட்டு எடுக்கிறீங்களோ கடைசியாக எடுக்கிறீங்களோ, காஞ்ச மிளகா வந்து நல்லா வந்துட்டு கலர் வந்து உங்களுக்கு மாறிடணும். இது சட்டுன்னு செஞ்சிடலாம், வதக்கிற நேரம் மட்டும்தான் இதுக்கு. அம்மி இருந்துச்சுன்னா நீங்கள் அம்மியில் கூட அரைச்சிங்கன்னா நீங்கள் சூப்பராக இருக்கும். அம்மி இல்லை என்கிட்ட, நான் வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஊருக்கெல்லாம் போனால் எங்கள் அம்மா கிட்ட அந்த சட்னி அரைச்சி கொடுமா அரைச்சி கொடுமான்னு சொல்லுவேன். எங்கள் அம்மா வந்துட்டு அம்மியில் அரைச்சி தருவாங்க. நல்லாயிருக்கும் இந்த இட்லி. மெயினாக இட்லிக்கு தாங்க, சுட சுட இட்லியோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்னு நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். இட்லியோட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் இட்லியோட சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மிளகா பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கணும், நல்லா கருப்பாகணும் இது. அதனால தான் இது பேர் கருப்பு சட்னியே. நல்லா வந்து கருப்பாகணும். கருப்பானதுனாக்கா கருவ நாத்தம் அடிக்குமேங்க அப்படின்னு கேட்காதீங்க. அது வந்து நல்லா கருப்பாக கருப்பாக நல்லா உங்களுக்கு டேஸ்ட் ஆகும். அது வாசமும் நல்லா வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கருப்பாகட்டும். அது எண்ணெயெல்லாம் குடிச்சிரும். அந்த நல்லெண்ணெயில் உள்ள அந்த காரமெல்லாம் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால அந்த காரமெல்லாம் போயிடும் அந்த எண்ணெயில். நம்ம வந்துட்டு மோர் மிளகாலாம் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி ஆகிடும். நல்லா வந்துட்டு எண்ணெயை குடிச்சிரும் அந்த மிளகா.
நல்லா கருப்பாயிடுச்சு. ரெண்டு மிளகா மட்டும் கருப்பாகலை. நல்லா கருப்பாயிடுச்சுங்க. இதை எடுத்துடலாம். பாருங்கள், எடுத்துட்டேன் தனியாக. அடுத்து அதையும் வதக்கிடலாம். இந்த எண்ணெயிலேயே கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு எப்போதுமே பொரியணுங்க. கடுகு பொரியாமல் இருந்துச்சுன்னா கசக்கும். பொரிஞ்சிச்சு. இந்த பாருங்கள், உளுந்து. முடிஞ்ச அளவுக்கு கருப்பு உளுந்து இருந்தால் அதே போட்டுக்கோங்க. கருப்பு உளுந்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனாக்கா வெள்ளை உளுந்து கூட போட்டுக்கலாம். நல்லா உளுந்து கொஞ்சம் செவக்கணும். உளுந்து செவக்க செவக்க தான் நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சட்னி. நல்லா பாருங்க, நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுடலாம். சின்ன வெங்காயமாக போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் தான் இந்த சட்னி நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்படியே வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதையும் வேறு பிளேட்டில் அதை மாற்றிடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மாற்றிக்கலாம் பிளேட்டில். பாருங்கள், மிளகா, வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு இது அப்படியே இருக்கட்டும். தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக. இது அப்படியே வந்துட்டு இப்படி போட்டுருங்க. அவ்வளோதான், அப்படியே இருக்கட்டும். அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இந்த எண்ணெய் பாக்கி இருக்குதே அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாம். இந்த சட்னியை நம்ம அரைச்சிட்டு வரோம்ல, அந்த எண்ணெயை அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தான் எண்ணெய் பாக்கி இருக்கும். சட்னி நம்ம அரைச்சிட்டு வந்தோம்னா அந்த எண்ணெயை அதில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தானே, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் நல்லா ஆறினோன்னே அப்படியே நான் வந்து மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சிக்க வேண்டியதான். அந்த தக்காளி வந்து அடுப்பில் இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு வந்தோன்னே இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்துட்டு உப்பு போடணும். கொஞ்சம் உப்பு இன்னும் நான் போடல, உப்பு போட்டு அரைச்சிட்டு வரணும். ஆறட்டும். பாருங்க தக்காளியை.
அவ்வளோதாங்க. தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. எதுக்காக எப்படி நான் தக்காளியை வச்சுருக்கேன்னா, அது சுடுற மாதிரி இருக்கணும், தக்காளி வந்து சுட்ட மாதிரி இருக்கணும். அதுக்காக வேண்டிதான் நான் இப்படி தக்காளி வச்சுருக்கேன். எல்லாமே வந்து நல்லா கொஞ்சம் கருவுன மாதிரி அப்படி இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டு வரும். சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டோம்னா அதில் உள்ள சாரெல்லாம் வெளியில் வந்துட்டு அது வேறு டேஸ்ட்டு போயிடும். இப்போ இந்த சாரெல்லாம் வெளியில் வரல, இது அப்படியே தக்காளி வந்துட்டு அப்படியே வந்துட்டு உங்களுக்கு சுட்ட மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்காக தான் நான் அப்படி வச்சேன். ஓகே, தக்காளி வந்துட்டு நல்லா வந்து சூடாயிடுச்சு. இது நம்ம வந்துட்டு சட்னி எடுத்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். தக்காளி சூப்பராக வந்துட்டு நல்லா சுட்டுட்டேன். வதக்கிட்டேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக சுட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. தக்காளியும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாமே ஆறிட்டு இருக்குது. இந்த தோலை கூட நம்ம அப்படியே எடுத்துடலாம். இது பாருங்கள், வந்துடும் தோல். சூடாக இருக்குது, சூடாக இருக்குது. எடுத்தாச்சு. அதேமாதிரி இதையும் எடுத்துருவோம். ஆறணுன்னு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் அரைக்க வேண்டியதான். பாருங்கள், ஜாரில் போட்டேன். உப்பு போட்டுடலாம். உப்பு அவ்வளோதான். இப்போ போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரைச்சாச்சு, வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மிக்சியில் உள்ளது எல்லாத்தையும் எடுத்து அதில் வலிச்சு போட்டுடலாம். வச்சாச்சு. இந்த எண்ணெய் கொஞ்சோண்டு இதில் இருக்குல்ல, இந்த எண்ணெய் இதில் ஊற்றிடலாம். ஒன்றும் இல்லை, கருப்பாக இருக்கிறது என்னன்னு பார்க்காதீங்க. கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டோம்ல, அதுதான். திரும்ப வந்துட்டு தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதெல்லாமே நம்ம வந்துட்டு வதக்கி தானே இருக்கோம். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு சட்னி. இந்த சட்னி அவசரமாக சீக்கிரமாக அரைச்சிடலாம். வெங்காயம் உரிக்கிற நேரமும் இதை வதக்கிற நேரம் மட்டும்தான். இது டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி அரைச்சாச்சு, இட்லியும் ஊற்றியாச்சு. இந்த சட்னி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.